கரூர் அரசு பள்ளியில் டாய்லெட்டை சுத்தம் செய்கிற மாதிரி பள்ளி மாணவிகளின் ஃபோட்டோக்கள் பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் இப்போ ரொம்பவே அதிகமாக பரவிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பேச போகிறோம். கரூர் மாவட்டத்தில் தான் தோன்றி ஒன்றியத்தில் கீழ் செயல்பட்டு வரும் புலியூர் கள்ளிப்பாளையம் அருகேயுள்ள அரசு தொடக்க பள்ளியில் ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பள்ளியில் இரண்டு மாணவிகள் கழிப்பறையை சுத்தம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இது பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் கல்வித்துறை அதிகாரிகளுக்கு கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர் பழங்குடி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனால் அவர் பணியிலிருந்து இடைநீக்கம், அதாவது சஸ்பெண்டும் செஞ்சிருக்காங்க. இவ்வாறான சம்பவங்கள் மாணவர்களின் உரிமைகளை மீறுவதோடு கல்வி நிறுவனங்களின் ஒழுங்குமுறையை குறிக்கும் விதமாகவும் பார்க்கப்படுகிறது. இதனால் கல்வித்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் விரைவாக நடவடிக்கை எடுத்துள்ளனர். சம்பவத்தின் பின்னணி மற்றும் விசாரணைகள் பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் வெளியாகிய வீடியோவில் இரண்டு சிறுமிகள் பள்ளி கழிப்பறையை சுத்தம் செய்வது பதிவாகி இருந்தது. இந்த வீடியோ வைரல் ஆனதால் மாவட்ட கல்வி அதிகாரிகள் உடனடியாக விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. பெற்றோர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் பள்ளி அதிகாரிகள் மாணவர்களை கழிப்பறையை சுத்தம் செய்ய கட்டாயப்படுத்தியதாக குற்றம் சாட்டினர். ஆனால் மாணவர்கள் தாங்களாகவே முன்வந்து சுத்தம் செய்ததாக பள்ளி தரப்பில் ஆசிரியர்கள் தெரிவித்திருக்காங்க. இருப்பினும் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டிய நேரத்தில் சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபடுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கல்வி அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து வட்டார கல்வி அலுவலர் கௌரி விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. மாணவிகளின் செயல் மற்றும் பள்ளியின் நிலை. கரூரில் பெய்த மழையின் காரணமாக கழிப்பறையில் சேறு இருந்ததால் மாணவிகளை முன்வந்து சுத்தம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த பள்ளியில் சுமார் 25 மாணவர்கள் படிக்கின்றனர் மற்றும் தலைமை ஆசிரியை உட்பட 2 ஆசிரியர்கள் உள்ளனர். பள்ளியில் அடிப்படை வசதிகள் மற்றும் பராமரிப்பு குறித்து பல கேள்விகளும் எழுந்துள்ளன. வட்டார கல்வி அலுவலரின் விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி முருகேசன் தலைமை ஆசிரியை பழங்குடியை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணையும் நடைபெற்று வந்துருக்கு. மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் பள்ளிகளின் அடிப்படை வசதிகள் மேம்படுத்த நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கு. அரசு பள்ளிகள் பராமரிப்பு மற்றும் மாணவர்களின் பாதுகாப்பை குறித்து தீவிரமாக விவாதமும் ஏற்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.